ஆளுங்க எல்லாரையும் கடற்கரைக்கு இறக்கி விட்டு இன்றைக்கி சமையலுக்கு மீன் பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி கடலில் மீனுக்கு வலை இறக்கணும். எந்த மீனுமே இன்றைக்கி பிடிபடலை. அதனால ஏமாற்றத்தோட கரையை வந்தாச்சு. அதுக்கப்புறம் தான் ஒரு யோசனை தோணுச்சு, சரி நம்மளுக்கு பக்கத்தில் தான் ஒரு ஆறு கிடக்கு, அந்த ஆற்றுல வந்து வலை விட்டு பார்ப்போம், ஏதாவது மீனோ நண்டோ மாட்டுச்சுனாக்கா இன்றைக்கி சமையலுக்கு ஆகிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிட்டு நம்ம மீனுக்கு வச்சிருக்கோம் பார்த்தீங்களா வலைகள், அந்த வலைகளை கொண்டு ஃபஸ்ட்டு வலையில அந்த ஆற்றுல வந்து இலக்கி பார்த்தோம். இலக்கி விட்டு பிடிக்கும்போது எந்த மீனுமே மாட்டலை. ஏன்னாக்கா கடலில் உள்ள மீன்களோட சைஸும் ஆறுகளில் உள்ள மீன்களோட சைஸும் வித்தியாசமாக இருக்கிறனால நாங்கள் வந்து கடலில் உள்ள மீன்களை பிடிக்கிறதுக்காண்டி பெரிய சைஸ் கண்ணியில் உள்ள வலைகளை தான் பயன்படுத்தினோம். அந்த வலைகள் வந்து இந்த ஆற்றுல வந்து பயன்படாமல் போயிடுச்சு. எங்களுக்கு எந்த மீனுமே மாட்டலை. அதுக்கப்புறம் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சோம். அதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்டு ஒருத்தங்கிட்ட ஆற்றுல விடுற வலை ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டு அவரை வந்து கான்டாக்ட் பண்ணி அவர்கிட்ட உள்ள வலைகளை வந்து வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்து ஆரம்பத்துலேயே வலைகளில் வந்து நிறைய சிக்கல் இருந்துச்சு. அவர் வந்து வேறு தொழிலுக்கு போகிறதுனால இந்த ஆற்றுல விடுற வலைகளை வந்து அப்படியே வீட்டில் வச்சிருந்திருக்காரு. நிறைய சிக்கல்கள் இருந்தது. அதையெல்லாம் வந்து சரி பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம பசங்க தான் ரெண்டு பேரும் கொண்டு தண்ணியில் வந்து வலையை விட்டுட்டு வந்தாங்க. இப்போ என்னாச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க வலை விட்டு. வலை விட்டு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சுனாலே மீன்கள்லாம் தைக்க ஆரம்பிச்சிடும். அந்த அரை மணி நேரத்தை தாண்டிடுச்சு வைங்களேன், மீன்கள் தச்ச மீன்கள் வந்து வீணாக போக ஆரம்பிச்சிடும். அந்த கடலில் உள்ள சின்ன சின்ன நண்டுகள் இருக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரி நண்டுகள் வந்து இந்த ஆற்றுகளையும் இருக்கும். அந்த ஆற்றுல உள்ள நண்டுகள் அந்த மீனை கடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எடுக்கணும்னாக்கா ஒரு அரை மணி நேரம் தான் டைம். அதுக்குள்ளே எடுத்துட்டோம்னாக்கா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான மீன்கள் வந்து நம்ம எடுத்துடலாம். ஏற்கனவே வலைகளில் படுற மீன்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மீன்களில் வந்து ரத்த ஓட்டங்கள் வந்து தடவோட்டு போகும். அந்த கண்ணியில் சிக்கின உடனே அந்த ரத்த ஓட்டம் வந்து தடவோட்டு போகும். அதனால தான் தூண்டில் மீன்களோட வலை மீன்கள் வந்து டேஸ்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால வலை விட்டு ஒரு அரை மணி நேரத்திலே பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டோம். நான் வந்து கிளம்பி வரதுக்கு முன்னாடியே பசங்க வந்து போயா விட்டுட்டு போயிட்டாங்க. இந்த போயா நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க நம்ம வீடியோலேயே. இந்த போயா வச்சு ஸ்கூட்டு இந்த மாதிரி கணவாயெல்லாம் பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதே நேரத்தில் இந்த மாதிரி சிம்பிளாக ஆற்றுல வந்து கொஞ்சமாக வலை விடும்போது இந்த வந்து போயாக்களை வந்து பயன்படுத்திக்கலாம். ரெண்டு பேர் போகிறதுக்கு தாராளமே போயிட்டு வரதுக்கு நல்லா இருக்கும். அந்த போயாவில் தான் வலை பிடிச்சிட்டு வர்றாங்க. நாங்கள் அன்றைக்கி வலையை தூக்கி பார்க்கும்போதே ஒரு ஓரா கிடந்துச்சு. ஓரானாக்கா ஓராக்களில் நிறைய வகைகள் இருக்குது. கருத்து ஓரா, வெள்ளை ஓரா, வள்ளின ஓரா, வாட்டல் ஓரா, இந்த மாதிரி நிறைய ஓராக்களோட வகைகள் இருக்குது. இதில் கருத்த ஓரா வெள்ளை ஓராவெல்லாம் அவ்வளோ ஒன்றும் வளராது, சின்ன சின்ன சைஸில் தான் இருக்கும். அதாவது சின்ன சைஸ்னாக்கா ஒரு நூற்றம்பதுலேருந்து இரநூறு கிராம் வரைக்கும் தான் இந்த கருத்த ஓராவும் வெள்ளை ஓராவும் வளரும். இதில் கருத்த ஓரா ரொம்பவுமே ஸ்பெஷல், டேஸ்ட்டும் அதிகமாக இருக்கும். இந்த வாட்டல ஓராவும் வள்ளின ஓராவும் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஒரு கிலோ ஒன்றரை கிலோ தாண்டி வளரக்கூடிய வகைகள்லாம் இருக்குது. அதாவது வாட்டல ஓரா வள்ளின ஓரா ரெண்டுமே ஒரு கிலோ மேலே மேலே வளர்ந்து வரக்கூடியது. ஆனால் இன்றைக்கி நம்ம வலையில் மாட்டிருக்கிறது வந்து சின்ன சைஸாக தான் இருக்குது. மற்ற ஓராக்களை மாதிரி ஒரு ஐம்பது கிராம் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஐம்பதுலேருந்து நூறு கிராம் இருக்கும் போல் அந்த ஓரா ஒன்று மாட்டியிருக்குது. அடுத்ததாக பக்கத்துலேயே வந்து ஒரு வாவால் மீன் மாதிரியே ஒரு மீன் ஒன்று மாட்டிருந்துச்சு. கடலில் நான் இந்த மீனை பார்த்ததில்ல, ஆற்றுல தான் முத முறையாக பார்க்குறேன். இந்த மீன் வாவல் மாதிரியும் இருக்குது, ஆனால் கெல்லல் மாதிரியும் இருக்குது. கலர் வந்து வெள்ளை கலராக இருக்கிறனால வெள்ளை வாவல் மாதிரி இருந்துச்சு. ஆனால் இந்த மீன் வந்து வாவல் இல்லைங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். அதுக்கடுத்ததாக வேறு என்னென்ன மீன்கள்லாம் கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிடிச்சிட்டு பக்கத்தில் வந்தால் தான் தெரியும். வரட்டும் அப்படி பார்ப்போம். இந்த வலை விட்டு மீன் பிடிக்கிறதுல என்ன கஷ்டம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, தெரிஞ்ச இடம்னாக்கா பிரச்சனை இல்லை. எந்த இடத்துல பாறு வரும், எந்த இடத்துல மணல் இருக்கும், கருவேல மரங்கள் மாதிரியான மரங்கள், பெரிய பெரிய மரங்கள்லாம் கடலுக்கடியிலையும் இருக்கும். அந்த மாதிரி மரங்கள் எங்கே இருக்கும், செடி கொடிகள் எங்கே இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான விவரங்கள்லாம் கடலில் எப்பவுமே வழக்கமாக வள வலை விடுற இடங்கள்ல வந்து தெரிஞ்சிருக்கும். ஆனால் இந்த ஆற்றுல வலை விடும்போது அதில் ஒரு நிறைய சிக்கல்கள் இருக்குது. எப்படின்னாக்கா கருவு மரம் மாதிரி எல்லாமே கருவேல மரங்களே வந்து தண்ணிக்குள்ள கிடக்கும், பெரிய பெரிய கட்டைகள் இருக்கும், சில பாறைகள் வந்து கிடக்கக்கூடும். அது மட்டும் இல்லாமல் அந்த பிக்னிக் அப்படின்னு சொல்லிட்டு வரவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து பெரும்பாலும் ஆத்தங்கரையோரம் தான் வந்து அந்த இதெல்லாம் என்ஜாய் பண்ணுவாங்க. அந்த நேரம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா, அவங்க கொண்டு வர பாட்டில் இந்த மாதிரி பொருட்களை வந்து உடச்சி தண்ணியில் போட்டு போயிடுவாங்க.
இதுவும் வந்து மீன்களுக்கும் சரி, நம்மள மாதிரி வலை விட்டு மீன் பிடிக்கிறவங்களுக்கும் சரி சில பிரச்சனைகளை வந்து உண்டாக்கும். அந்த மாதிரியான பொருட்களும் இதுக்கு வந்து கிடக்க ஆரம்பி வாய்ப்பு இருக்குது. அதுபோக என்னன்னாக்கா அந்த மரங்கள் இருக்குது பார்த்தீங்களா, மரங்கள் வந்து உள்ளே கிடச்சுனாக்கா அந்த மரங்களில் சிக்கி இந்த வலைகள்லாம் முற்றிலுமாவே அழிஞ்சு போயிடும். ஒரு மூணு வலை ரெண்டு வலை விடுறோம்னு வைங்களேன், ஒரு ரெண்டு மரம் கிடந்துச்சுனாக்கா முற்றிலுமாவே அந்த வலைகள் வந்து அழிஞ்சு வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்குது. அதுபோக வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா சேற்று பகுதியில் வந்து அதிகமாக இருக்கும். இந்த ஆறுகளை பொறுத்த வரைக்கும் சேறு வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா களிநண்டு இதெல்லாம் வந்து அங்கே தான் இருக்கும். சேறு இருந்தால் தான் அந்த ஆற்று பகுதியில் வந்து தண்ணீர் வந்து தேங்கி நிற்கும். அதனால சேறு அதிகமாக இருக்கும். நம்ம காலை கொண்டு தெரியாதனமா பொசுக்குன்னு ஓடிட்டோம்னு வைங்களேன், முழங்காலுக்கு மேலே கீழே போயிடும். அதை பிடுங்கி எடுத்துட்டு வெளியே வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக போகும். பக்கத்துலேயே முள் இதெல்லாம் கிடந்துச்சுனாக்கா ரொம்பவுமே வந்து சிரமமாக போகும். சரி, நம்ம இப்படி பேசிக்கிட்டே இருக்கிறத விட்டு விட்டு வாங்க மீன் என்னென்ன வந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னும் கூட அதிகமான மீன்கள் இல்லைங்க, ரொம்பவுமே குறைவான மீன்கள் தான் இருக்குது. மொத்தமாக நாங்கள் ஒரு பதினோரு பேர் இருக்கோம். பதினோரு பேருக்கும் சேர்த்தா கூட ஒரு நேரத்துக்கு கூட மீன்கள் வராது போல். கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோவிலேருந்து முக்கால் கிலோவுக்கு உள்ளதான் அந்த மீன்கள் வந்து நம்மளுக்கு இன்னைக்கு மாட்டி இருக்குது. சரி பரவாயில்ல, ஒரு நேரத்துக்காச்சும் ஆகுமே அப்படிங்கிற மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்டு வேண்டியதான். என்னென்ன மீன்கள் வந்திருக்குனாக்கா அதிகப்படியாக ஓரா தாங்க வந்திருக்கு. அதாவது வள்ளினவரான்னு சொன்ன பார்த்தீங்களா, வள்ளினவரா வந்து ஒரு நாலு பீஸ் வந்திருக்கு. அந்த வாவல்ங்கிறது வந்து வாவல் மீன் கிடையாது, வேற ஏதோ ஒரு மீன், ரொம்பவே சின்ன சைஸாக தான் இருந்துச்சு. அதனால வந்து அதை வந்து அப்புறப்படுத்தியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்கா பாலை மீன்கள் வந்துருக்கு, ஒரு ஆறு பாலை மீன்கள் போல வந்திருக்கு. அதுக்கப்புறம் வேற எதுவும் இல்லை, ஒரே ஒரு மண்டைக்கழுது அப்படின்னு சொல்லுவோம். அந்த மண்டைக்கழுது ஒன்று வந்திருக்கு. கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் ஒரு ஒரு கிலோவுக்குள்ளே தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். சரி பரவாயில்ல, இன்னைக்கு கிடைச்சது அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு சமையல் பண்ணி சாப்பிடுவோம்.